அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தற்பொழுது இன்றைய தினமும் மிக கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி ஆகிய மூன்று நாடுகள் இஸ்ரேலுக்கு மிக முக்கியமான கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். கவுதி படையினருடைய தாக்குதல் இஸ்ரேலின் அயன் டோம்களை துளைத்து கொண்டு இலக்கை அடைந்திருப்பதாக கவுதிகள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் குறிப்பாக இஸ்ரேல் நடத்திய குண்டு வீச்சில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஒரு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் நூற்றி பதினான்கு பேர் வரை காயமடைந்திருப்பதுமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக காசாவில் இடம்பெயர்ந்த அகதிகள் தங்கியிருந்த பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் பன்னிரண்டு பேர் எரித்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் பெரும்பாலும் இஸ்ரேலிய வான்படை தற்பொழுது தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை அல்லது பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துகின்றார்கள் என்பதை இந்த நடவடிக்கைகள் தெளிவாக காட்டுகின்றது. ஏனெனில் இவர்களுடைய குண்டு வீச்சுக்கள் வீழ்ந்தவுடன் அந்த பகுதிகள் தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகளை வீடியோ பதிவுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே போர் குற்றம் இழைக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்கு தடை செய்யப்பட்ட ஆயுதங்களையும் அதிகளவில் பயன்படுத்தி வருவதனால் தான் அங்கு குண்டுகள் வீழ்ந்ததும் அந்த பிரதேசங்கள் தீப்பிடித்தெறிவதை பல காணொளிகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பன்னிரண்டு பேர் காசா மக்கள் தீப்பற்றி எரிந்து கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது தற்போது. அடுத்து இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் ஜார் லாவிட் அவர்கள் இன்று வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், காசாவில் ஹமாஸை வெற்றி கொள்வது இஸ்ரேல் அரசாங்கத்தினால் முடியாத காரியம். இஸ்ரேல் அரச படைகள் தோல்வியடைந்த ஒரு படைகளாகத்தான் காசாவில் மீண்டும் நுழைந்திருக்கின்றார்கள். எனவே ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து பணைய கைதிகளை மீட்பதை விடுத்து மீண்டும் இராணுவ நடவடிக்கைகளை வலுப்படுத்தினால் நிச்சயமாக பணைய கைதிகளை உயிருடன் கொண்டு வர முடியாது என்ற ஒரு விடயத்தை அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஜார் லாபிட் மேலும் குறிப்பிடுகையில், நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கம் தன்னுடைய சொந்த நலன்களுக்காகத்தான் இந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மைகளை இஸ்ரேலிய மக்கள் அங்கீகரிக்க வேண்டிய நேரமாக இது காணப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தினாலும் போரை வெல்ல இயலாது. குறிப்பாக இவர்கள் ஒன்றரை வருடங்கள் மிக கடுமையான தாக்குதல்களை காசா முழுவதும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவிடமிருந்து முழுமையான நிதி ஆதரவையும் இராணுவ ஆதரவையும் பெற்றிருக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகளிடம் இருந்தும் இஸ்ரேலிய அமைப்புகளிடமிருந்தும் கூட முழுமையான ஆதரவுகளை பெற்றிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இவர்களினால் ஹமாஸை தோற்கடிக்க முடியவில்லை. இன்றும் கூட ஹமாஸினுடைய எதிர்த்தாக்குதல்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை நோக்கி இஸ்ரேலிய படையணிகளை நோக்கி காசாவில் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த அரசினால் ஹமாஸை வெற்றி கொள்ள முடியாது. எனவே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலிய மக்கள் அனைவரும் அழுத்தம் கொடுப்பதன் ஊடாக மட்டுமே இங்கே குறிப்பாக பணைய கைதிகளை உயிருடன் கொண்டு வர முடியும் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். சரியான கருத்தை தெரிவித்திருக்கின்றார், ஆனால் தாமதமாக தெரிவித்திருக்கின்றார். இருந்தபோதிலும் இப்போதாவது எதிர்க்கட்சிகள், இஸ்ரேலிய மக்கள், சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த நெதன்யாகு என்ற தனி ஒருவனுக்காக நடக்கக்கூடிய, தனி ஒருவரின் சொந்த சுயலாப அரசியலுக்காக நடக்கக்கூடிய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இனவரி பிடிச்ச இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்கவிர் அவர்கள் இஸ்ரேலினுடைய பல்கலைக்கழக மாணவர்களினால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக பென்கவிர் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ள இருந்த காரணத்தினால் ஜேல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஜேல் பல்கலைக்கழக மாணவர்கள் பேரணியாக சென்று குறிப்பாக தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பிடார் பென்கவிர் நடத்தவிருந்த உரையை அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். சுமார் இருநூறு மாணவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு பிளாசாவில் எட்டு கூடாரங்களை அமைத்ததாகவும் இதன் காரணமாக பென்கவிர் கலந்து கொண்ட கூட்டத்தில் மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் தங்கள் சொந்த லாபங்களுக்காக போரை அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றது. பென்கவிர் போன்றவர்கள் தங்களுடைய லாபத்திற்காக அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொள்வதற்காக காசா போரை ஆதரிக்கின்றார்கள், பணைய கைதிகளின் விடுதலையை தாமதப்படுத்துகின்றார்கள். இப்படியான ஒருவர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடாது என இஸ்ரேலுக்குள்ளேயே அங்கிருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். இதனால் இடாமர் பென்கவிர் பங்கு பெற்ற இருந்த அந்த கூட்டம் குறுகிய நேரத்தில் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி ஆகிய மூன்று நாடுகள் ஒன்றிணைந்து காசாவில் இஸ்ரேல் மனிதாபிமான பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் சுகாதார பொருட்களையும் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். இது நிச்சயமாக யுத்த நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டது. எனவே மனிதாபிமான உதவியை ஒருபோதும் அரசியல் கருவியாக, போர்க்கருவியாக பயன்படுத்தக்கூடாது. பாலஸ்தீன பிரதேசம் குறைக்கப்படவோ அல்லது எந்த ஒரு மக்கள் தொகை மாற்றத்திற்கு உட்படுத்தவோ கூடாது என அவர்கள் நேரடியாக இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் மனிதாபிமான உதவிகளை உடனடியாக அனுமதிக்குமாறும் ஒரு அவசர கோரிக்கையை பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி ஆகிய மூன்று நாடுகள் இணைந்து வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தற்போது வந்திருக்கின்றன. எத்தனையோ நாடுகள் கண்டனங்கள் வெளியிடுகின்றார்கள், கோரிக்கைகள் வெளியிடுகின்றார்கள், இஸ்ரேலை நோக்கி குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் இந்த குற்றச்சாட்டுக்களை எல்லாம் கடந்து, குற்றச்சாட்டுக்களை எல்லாம் புறந்தள்ளித்தான் இந்த கொடூரமான போரை, கொடூரமான இன அழிப்பை, கொடூரம் நிறைந்த போர்க்குற்றங்களை காசாவுக்குள் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக இரண்டு வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இந்த சூழ்நிலையில் தான் இந்த பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனியின் உடைய இந்த கண்டனங்கள் அறிக்கைகளும் வெற்று கண்டனங்களாக இஸ்ரேல் கடந்து சென்றுவிடும். இவர்கள் அதை விடுத்து களத்தில் ஏதாவது ஆக்கபூர்வமாக பாலஸ்தீன மக்களுக்காக பாலஸ்தீன மக்களுக்கு உதவி பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதற்காக ஏதாவது செய்வார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அடுத்து ஏமனிலிருந்து ஹவுதி படைகள் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்கா தீவிரமான வான்வழி தாக்குதல்களை ஏமனுக்குள் நடத்திய போதிலும் கூட அவர்கள் அந்த வான்வழி தாக்குதல்களை பொருட்படுத்தாமல், தங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை பொருட்படுத்தாமல் இஸ்ரேலின் இராணுவ நிலைகள் மீது, இஸ்ரேலின் முக்கிய நகரங்களின் மீதான தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அறிக்கைப்படி இந்த ஏவுகணைகள் ஹைஃபா மற்றும் வடக்கு இஸ்ரேலின் பிற பகுதிகளில் நோக்கி ஏவப்பட்டதாகவும், இதன் காரணமாக அங்கு வான்வெளி சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டமையினால் மக்களுக்கு மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து இஸ்ரேலிய எல்லையில் அழித்திருக்கின்றோம் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஹைஃபா துறைமுகத்தை நோக்கியும் வடக்கு இஸ்ரேலின் பிற நகரங்களை நோக்கி ஏவப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இவர்கள் இடைமறித்தாலும் கூட ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பாலஸ்தீனத்தில் உள்ள கைஃபாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலின் உடைய ராமாத் டேவிட் விமானப்படைத்தளம் மீது ஏவப்பட்ட ஒரு ஏவுகணை அயன்டோம்களை கடந்து, இஸ்ரேலுடைய இடைமறிப்புகளை கடந்து விமான நிலையத்தை தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக ஹவுதி படைகளினுடைய செய்தி தொடர்பாளர் ஜாகா ஷாரி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஏவப்பட்ட ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டிருந்தாலும் கூட ரமாத் டேவிட் இஸ்ரேலின் விமானப்படை தளத்தின் மீது ஏவப்பட்ட ஏவுகணைகள் துல்லியமாக இலக்கை தாக்கியிருக்கின்றன, எதிரியினுடைய இலக்கை மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தியிருக்கின்றன என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய ரமாத் டேவிட் விமானப்படை தளம் கூட சில மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதான செய்திகள் இஸ்ரேலிய ஊடகங்களில் இஸ்ரேலிய இராணுவம் சார்ந்த இடங்களிலிருந்து கசிந்திருப்பதான செய்திகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலினுடைய விமானப்படை தளத்தின் மீது கவுதிகளின் ஏவுகணைகள் தாக்கிய காரணத்தினால் இந்த விமான நிலையம் சற்று நிமிடம் சில மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகளை இஸ்ரேலினுடைய சுயாதீன ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தம் இன்னும் சில நாட்களில் மீண்டும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சீனாக்கு விஜயம் செய்து சீனாவின் முக்கியஸ்தர்களை சந்தித்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார். சீனாவும் ரஷ்யாவும் இரண்டு மூலோபாய பங்காளிகள் மற்றும் கடினமான காலங்களில் எங்களுடன் நின்ற எங்கள் நெருங்கிய நண்பர்கள். பல்வேறு துறைகளில் அவர்களுடன் தொடர்ச்சியான மற்றும் நிரந்தர ஆலோசனைகளை மேற்கொள்வது இயல்பான விடயம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் அமெரிக்கா ஈரான் இடையிலான முறுகல் நிலை உச்சமடைந்துள்ள இந்த காலப்பகுதியில் சீனா ஈரானினுடைய சந்திப்பு, சீனா ரஷ்யாவினுடைய சந்திப்பு, அமெரிக்கா ஒருவேளை ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அல்லது ஈரானுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டால் சீனா ரஷ்யா போன்ற நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்து வரும் சூழ்நிலையில்தான் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சரின் சந்திப்புகள் அடுத்தடுத்து ரஷ்ய அதிபர் புடினுடனும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடனும் நடைபெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே சீனா ரஷ்யா உடனான சந்திப்புகள் அமெரிக்காவுக்கு எதிரான ஈரானின் பலமிக்க கூட்டணியில் ரஷ்யா சீனாவும் அங்கத்துவம் வகிக்கப் போகின்றார்கள். அமெரிக்கா ஒருவேளை இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து கொண்டு ஈரான் மீது ஒரு இராணுவ நடவடிக்கையை அச்சுறுத்தலை விடுத்தால் நிச்சயமாக ஈரானுக்காக சீனாவும் ரஷ்யாவும் ஆதரவளிக்கப் போகின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. சீனாவினுடைய படை அதிகாரிகள், முக்கியஸ்தர்கள், வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என மிக முக்கியமான பிரதிநிதிகளை அப்பாஸ் அரக்ஷி அவர்கள் சந்தித்து பேசியிருக்கின்றார் என்ற விடயம் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவின் உடைய போர்க்கள தந்திரோபாயங்கள் மற்றும் மேம்பட்ட ஆயுதங்கள் குறித்து உலக நாடுகளின் உடைய இராணுவ வல்லுநர்கள் மிகப்பெரிய அளவில் தற்போது ஆய்வு செய்ய ஆரம்பித்திருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்திருக்கின்றார். எனவே ரஷ்யாவினுடைய போர் தந்திரோபாயங்களை, ரஷ்யாவினுடைய இராணுவ திட்டங்களை, நகர்வுகளை பார்த்து உலக நாடுகள் பிரமித்து போயிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யா ஒருபடி மேலே இருக்க வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியிருப்பதுடன் கடந்த வருடத்தில் ரஷ்யாவின் உடைய ஆயுத உற்பத்தியாக இருக்கலாம், ஏவுகணை உற்பத்திகளாக இருக்கலாம், வெடிமருந்து உற்பத்திகளாக இருக்கலாம், இலத்திரனியல் எலக்ட்ரோ வார்ஃபேர் சிஸ்டங்களின் உடைய மின்னணு போர் அமைப்புகளினுடைய மேம்பாடாக இருக்கலாம், அனைத்துமே இரண்டு மடங்காக மாறியிருக்கின்றது. அனைத்து துறைகளிலும் இராணுவ வல்லுநர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள், விஞ்ஞானிகள் மிகப்பெரிய மாற்றத்தையும் சாதனையும் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ரஷ்யாவை உலகளவில் முன்னணிக்கெடுத்து சென்றிருக்கின்றது. நாங்கள் இன்னும் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என ரஷ்ய அதிபர் இராணுவ பட்டதாரிகள் பயிற்சி பெற்று வெளியேறக்கூடிய இராணுவ பட்டதாரிகளினுடைய பட்டமளிப்பு விழா உரையின் போது விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கின்றமையும் இன்று குறிப்பிடத்தக்க விடயமாக மாறியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.